யாரு போட்ட கோடு டைட்டிலே ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. We had a great time. இந்த மாதிரி ஒரு சோஷியல் மெசேஜ் வந்து ரொம்ப ரேரா தான் வந்து ஒரு கட்ஸோட எடுப்பாங்க. மேக்சிமம் நம்ம வந்து கமர்ஷியல் மூவிஸ் எப்படி வந்து they don't think about budget, எப்படி படம் ஓட போகுது, ப்ராஃபிட், இதெல்லாம் தாண்டி ஒரு சோஷியல் மெசேஜ் மனசுக்கு நிம்மதியா இந்த சொசைட்டிக்கு நம்மளால என்ன பண்ண முடியுங்கிற திருப்தியே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்க முடியும். ஸோ this is இதை வந்து நம்ம எல்லாருமே கொஞ்சம் கண்டிப்பா என்கரேஜ் பண்ணணும். ஆயிரம் படம் வந்து கமர்ஷியலா வரப்போ ரேரா வந்து இந்த மாதிரி படங்கள் வரப்போ we really support it. I'm very proud of it. இதுல வந்து குழந்தைங்க வந்து அரசியல் பேசுறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது நம்ம நினைச்சு கூட பாக்குறது இல்ல. லைக் நம்மளாம் இவ்வளவு மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அரசியலை பத்தி கொஞ்சமாவது என்னன்னு தெரியும். ஆனா குழந்தைங்களை அரசியல் பேச வைக்கிறது, ஸ்கூல்லயும் அரசியல் பேசுறது தப்பில்லை அப்படிங்கறத வந்து இந்த படம் பாக்குறத வந்து கண்டிப்பா நிறைய என்கரேஜ் பண்ணும். லைக் ஈவன் நான் வந்து அந்த ப்ரொடியூசர் அவங்கள்ட்ட எல்லாம் ஷேர் பண்றது அதுதான். லைக் இது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி கூட நிறைய ஸ்கூல்ஸ்ல எல்லாம் போட்டீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலயே நம்ம அந்த இது அந்த கான்சியஸ்குள்ள வந்து போகணும். அவங்களுக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிய வந்து கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி படங்கள் வந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுல சின்ன வயசுல நம்ம என்ன அவங்க மைண்டுக்குள்ள போடுறோமோ அதுதான் இந்த சமுதாயம் மாற்ற முடியும். சோ அத வந்து இந்த படம் கொண்டு வந்தது it's a great applause. I really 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 applause for this and I wish great success for this movie and also for everybody. எல்லா டீம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. Keep doing the work. Thank you so much. Thank you sir. Thank you.
Thank you.
Thank you.
She's Nivi, she's Nivi Thanniram டூல assistant director work பண்ணாங்க. And more than that, she done a character costume designs also, actually. Say something about this.
ம், ஆ, யார் போட்ட கோடு வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்ல படம். ஆ, நல்ல கதை சொல்ல வந்திருக்காங்க. நிறைய கருத்துக்களை வெ- ஆ, வெ- தைரியமா வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கண்டினியூஸா எல்லாமே நிறைய கருத்துக்களாவே இருக்கு. எல்லா படத்துலயுமே அப்படி இருக்குமானா இருக்காது. ஸோ இது ஒரு அவேர்னஸ் மூவியை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அந்த அந்த ஒரு முயற்சிக்கு வந்து நம்ம கண்டிப்பா அப்ளாஸ் பண்ணிட்டு அவங்கள இன்னும் கொஞ்சம் நம்ம மோட்டிவேட் பண்ணணும். இந்த மாதிரி படங்கள் வந்து இன்னும் அதிகமா எடுக்கணும். அண்ட் சினிமாட்டோகிராஃபர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு நல்ல அழகான கிராமத்தை வந்து இன்னும் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. இதுல ஹீரோவா ஆக்ட் பண்ணியிருக்க பிரபாகரன் சார் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் இன்ட்ரோ இன்ட்ரோ ஆயிருக்காங்க. ஸோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த வில்லனா நடிச்சிருக்க லெனின் சாரும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க பார்ட் வந்து இதில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆஹ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம்.